சொல்லீங்களா போறது என்ன வேகமா போகுது பாரு இந்த தெருவை நீ பாத்துக்கலாம் போல

இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒண்ணு விட்டு நானும் போக போறேன் என்ன பண்ண போறேன் உங்க ஊர்ல தங்குறதுக்கு ஒரு லாஜ் கிச்சு இல்லையா இது வர பட்டிக்காடுப்பா பாத்ரூம் வச்சா வீடு கட்ட மாட்டானுங்க இந்த ஊர்ல போய் லாஜ் கேக்குறிய உங்க வீடு என் வீடு ஓ தங்கலாமே இது கூட செய்யல மனசு இல்லமா வீடு எப்படிமா பிரமாதம் இது எப்படி

பாத்தா நல்ல புள்ளையா தெரியுது என்ன பார்த்தா கேப்பாதி மாதிரி தெரியுதா நல்ல செட்டு கிடைக்கல செட்டு தான் இருக்கு டேய் இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா இட்லிய குடுற அதுங்க என்ன என்ன ஆள பார்த்து பார்க்காத மாதிரி பம்புற

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரல கேட்டா ஒரு கெஸ்ட்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க தான் வந்தேன் சீதா சொன்னீங்களே யார் அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் உயிரா காதலிச்சுங்க அந்த சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்த்து செத்து போயிடலான்னு நான் சீதாவும் மழை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கலை பிடிச்சேன் எஸ்கப் ஆயிட்டேன் புன்னகை மன்னன் படத்தில் வர மாதிரியே இருக்குங்க உங்கள் தண்ணி எப்படி போச்சு நான் மரக்களையில் தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு கழுவு வந்து போயிடுச்சுங்க இது இன்னும் எந்த படத்துலையும் வரலிங்க இந்த படத்தை பார்த்து வேறு படத்தில் வச்சிருவானுங்க உங்கள் கதையை கேட்க ரொம்ப சரிதாபமாக இருக்குங்க இத்தனை கழிச்சு இப்போ பண்ணிக்கிறீங்க நல்ல கேள்விங்க செத்து ஒரு வருஷம் ஆகுதுங்க அவன் நினைவு தான் சாகணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க

இவ்வளவு வயசுல நீங்க எப்படி குதிச்சீங்க அதுங்களா பக்கத்திலேயே பாசம் உள்ள ஒரு தம்பி இருந்தாங்களே எங்கீங்க அண்ணா நான் உங்க பக்கத்திலே இருக்கறேனா ஆ வா தம்பி கரெக்ட்டா இருக்கு வாமா ரைட்டுக்கு வாமா அப்படியே திரும்பி நில்லு ஐயோ இப்படி தாங்க நாங்க குதிச்சோம் என்னங்க இருந்த ஒரு விட்னஸ் க்ளோஸ்ங்க வாங்க போலாம்